அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பக்கத்துல போய் பார்த்தோம். நான் சார் இந்த கவர்மெண்ட் ஜாப் இந்த மாதிரி பண்ண போறேன்னு சொன்னதுக்கு அவங்க சொல்லின்றது வந்து நீங்க ஏதாவது ஒண்ணுதான் உங்களுக்கு வந்து இப்ப அடுத்த வர தசை வந்து உங்க வீட்டுக்காரும் நீங்களும் ஈக்குவலா சம்பாரிச்சா ரெண்டு பேருக்கும் யாராவது ஒரு ஆள் நோயாளியா இருப்பீங்க.
ம். ம். ம்.
இல்லைன்னா வந்து யாராவது ரெண்டுமே எல்லாமே கரெக்டா இருந்தா யாராவது ஒரு ஆள் இதாயிருவீங்க.
ம்.
அது ஒரு மாதிரி பயப்படுத்தி விட்டாங்க சார்.
ம்.
அந்த அந்த சம்பாத்தியம் ரெண்டு பேருமே எடுக்கலாமா சார்? இல்ல எதுவும் பாதிப்பாகுமா சார்?
அதாவது என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டுக்காரை விட அதிகமாக நீங்கள் சம்பாதிக்கணும்னு தலையெழுத்து இருந்தால் அதை யாராவது மாற்ற முடியுமா?
ம்.
உங்களால மாற்ற முடியுமா? இல்லை ரெண்டு பேருமே ஈக்குவலாக நீங்கள் வந்து சம்பாதிக்கணும்னு இருந்தால் யாராவது மாற்ற முடியுமா?
இல்ல சார். ம் இல்ல சார்.
முடியாது. அப்போ இந்த அவர் உங்கள் கணவர் வந்து சம்பாதிக்கிறாரு, ஒரு வருமானத்தை ஈட்டுறாரு.
ம்.
இப்போ நீங்கள் வருமானத்தை ஈட்டு ஈட்டு- ஈட்டுவதால் இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆமாங்க.
ஒன்று வந்து பொருள் பாவம், ஒன்று உயிர் பாவம் இருக்குது. ஓகேவா? நமக்கு வந்து ஒரு திசையில் வந்து பொருள் பாவம் இயங்குதா உயிர் பாவம் இயங்குதா என்பதுதான் முக்கியம்.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேருக்குமே பொருள் பாவம் இயங்குச்சுன்னா அதில் யாருக்கா ஒருத்தவங்களுக்கு உயிர் கண்டம் வரலாம், உயிர் பிரச்சனை வரலாம் என்பதுதான் சொல்றாங்க அவரு.
ம். ம்.
அதான் சொல்றாங்க அவருங்க,
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதான் சொல்றாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் என்னன்னா, உங்க ஜாதகத்துல வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, அமர்ந்திருக்காரா?
ம். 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 ஆமா.
சுக்கிரன் இருக்காரு. இப்போ சுக்கிரன் வந்து இந்த சு- இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்க உங்க ஜாதகத்துல வந்து லாபாதிபதியும் நாலு கூடி வரும்.
ம். ஆமா. ம். ஆமாங்க.
அப்ப கணவர் வந்து நல்ல பொருளாதாரம், ஆஹ், செல்வ சிறப்போட வாழ்க்கை வாழணும் என்பது அர்த்தம். இதை உங்களால் மாற்ற முடியாது.
ம். ஆமாங்க சார். அதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு சார்.
இப்ப எல்லாமே சூப்பராக இருக்கும்.
எதுவும் எந்த குறையும் இல்ல.
நல்லா வீ வீடோ பொருளாதாரம், நிறைய பணப்புழக்கம், ரெண்டு வழி வருமானம் எல்லாமே சூப்பராக.
ம்.
இது வந்து எட்டுல சுக்கிரன், எட்டாம் இடத்து சுக்கிரன் மறையில. அவர் வந்து கல்யாணத்துக்கு பிறகு வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம். ம்.
இது இங்க முடிஞ்சிச்சு.
ம்.
ஸோ உங்க ஜாதக உங்க ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தனாதிபதி சொல்றாங்கல்ல சூரியன், அந்த தனாதிபதி சூரியன் போய் லக்னத்து ஏழுல போய் அமர்ந்திருக்காரு.
ம். ஆமாங்க சார். ம். சரிங்க சார்.
ஓகேவா? அப்ப என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னா, கணவர் மூலியமாக வருமானமும் செல்வாக்கும் உண்டு.
ம்.
கணவர் கணவர் வந்த கணவர் வந்த பிறகு உங்க வாழ்க்கையிலும் நீங்களும் சுய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்பது விதி.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
சரிங்க.
அப்ப என்ன ஆகும்னா, இப்ப சூரியன் வந்து ஏழுல போய் அமர்ந்திருக்காரு.
ம்.
இது ஏழு எட்டு கூடிய ச சனி வந்து பத்துல இருந்து நீச்சம் பெற்று பாக்குறாரு.
ம்.
அப்ப என்ன நடக்கும்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, திருமணமாகி கொஞ்சம் லேட் ஆகும், லேட் ஆகும்.
ஆமாங்க சார். ம். ம்.
இப்போ வந்து ஒரு ஏழு வருஷம் ஆகலாம், பத்து வருஷத்துக்கு பிறகு சில பேர் சம்பாதிப்பாங்கல்ல பெண்கள். இப்ப கணவருடைய வருமானம், இப்ப கணவர் பிசினஸ் பண்றாரு, இப்ப என்ன செய்வாங்க, இன்னொரு பார்ட்னர் சேர்ப்பாங்கல்ல, இன்னொரு பார்ட்னர்.
ம். ஆமாங்க சார். ம். ம். ம்.
அப்ப கணவரே கூட ஒரு பிசினஸ் பண்ற போது அது உங்க பேர்ல பண்ணலாம்.
ஆமாங்க சார்.
அதாவது எப்படின்னா, மனைவி பேர்ல பிசினஸ் இருக்கும், ஆனா இவங்க தான் எல்லாம் நடத்துவாங்க, பண்ணுவாங்கல்ல. அந்த மாதிரி உங்க கணவர் வந்து இந்த சூரிய தசை வரும்போது ஒரு பிசினஸ் ஆரம்பிப்பாரு, அது உங்க பேர்ல தான் ஃபுல்லா ஆரம்பிப்பார். ஜிஎஸ்டி ஆகட்டும் எல்லாம் ஆரம்பிச்சு நீங்க தான் ஓனரா இருப்பீங்க.
ம்.
ஆனா அவர் அந்த பிசினஸ் நடத்தி நல்லா பெருசா சம்பாதிப்பாரு.
ம். ஆமாங்க சார்.
நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஒரு ஸ்டார்ட் பண்ண போறாரு சார்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்ம ஜோதிடத்தை வந்து அந்த ஜோதிடத்தை வந்து அது என்ன கிரகம் சொல்லுவதுன்னு புரிஞ்சுக்கிட்டு ஜோதிடம் பார்க்கணும்.
ஃபைனான்ஸ் ஸ்டார்ட் பண்ண போறாரு. ம்.
இன்னைக்கு பார்க்கறது கிடையாது யாருமே. ரெண்டாவது நான் என்ன சொன்னேன்னா, தயவுசெய்து ஜோதிடத்தை நீங்களே பார்த்து குழப்பி அது ஜோதிட அதாவது இல்லாத ஒன்று மாய இல்லாத ஒன்று விஷயத்தை இருக்குன்னு நினச்சிட்டு போவோம்ல.
ம். சரி.
நம்ம நம்ம ரோட்டில் போகிறோம், அந்த ரோட்டில் போகும்போது அப்படியே ரோட்டில் நல்ல வெயில் அடிக்கும், அப்படியே அந்த தண்ணி மாதிரி கலங்கலாகும், தண்ணி நினச்சிப்போம் நம்ம நம்ம தண்ணி தான் இருக்குன்னு நினச்சிட்டு போவோம்.
ம். ம்.
கிட்டக்க போக போக அது மறைஞ்சிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி தான் ஜோதிடத்துலையும் நான் எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயம் என்னன்னா, தயவு செய்து ஜோதிடத்தை நீங்களே பார்த்துட்டு வாழ்க்கையை வீணாக்காதீங்க.
போய்கிட்டே இருக்கு. கண்டிப்பா சார். ம்.
நீங்கள் வந்து ஜோதிடத்தை ஒரு டைம் கற்றுப்பீங்க, உண்மைதான். அது ஒரு பத்து பாஞ்சு வருஷம் ஆகும்.
ம்.
அதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிச்சிருவீங்க, உங்களுடைய பயணத்தை நீங்கள் விட்டுருவீங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து நீங்கள் கற்றுக்கிறதுனால, ஏன்னா நீங்கள் கற்றுக்கிறது தப்பு இல்லைங்க, அதை அது பேலன்ஸாக கற்றுக்கணும்.
ம்.
இப்போ பாருங்க, அவரே உங்களுக்கு மிஸ்டேக் பண்ணிட்டாரு. அவர் சொன்ன விதம் இப்படி மாற்றி யோசிச்சு ஜோதிடத்தை.
ம்.
அந்த கிரகங்கள் நமக்கு ஒன்று சொல்லுது, அந்த கிரகம் என்ன சொல்லுதுன்னு அதை புரியணும், அதுக்கு அனுபவம் வேணும்.
ம்.
ஸோ இதெல்லாம் குழப்பிக்காதீங்க, இதான் நடக்க போகுது.
ம். கண்டிப்பா சார். நீங்க வாஸ்துப்படிலாம் மாத்த சொன்னீங்க, ரொம்ப அருமையா இருக்கு சார்.
கண்டிப்பாக
அந்த ஜன்னல் எடுத்ததுல இருந்து அவரு அப்படியே முழுமையா மாறி இருக்கு, மனசே மாறி இருக்கு.
வாஸ்துப்படி மாத்துனீங்கல்ல, வாஸ்துப்படி அதை மாற்றின பிறகு எல்லாம் மாறிச்சுல்ல உங்களுக்கு, ஜன்னல்லேருந்து எல்லாமே.
ம்.
அதுதான்
என்னுடைய நான் நல்ல நேரம் நினைக்கிறது உங்ககிட்ட பார்த்தது சார். சீரியஸா எல்லாமே மாறி இருக்கு சார்.
அது உண்மை. ஏன்னா நம்ம நம்ம வந்து எப்படின்னா ஜோதிடம் பார்க்குறோம், வாஸ்து பார்த்தாலும் அந்த வாஸ்தோடைய ஒரு உண்மையான அமைப்பு என்னென்னா அதை நம்ம ரிசர்ச் பண்ணால் தான் கிடைக்கும், படிக்கிறதுனால கிடைக்காது.
ம்.
ஸோ நம்ம வாஸ்து வந்துட்டு உங்களுக்கு மா உங்களுக்கு சில மாற்றங்கள் சொல்லியிருந்தேன்.
ம். கண்டிப்பா சார், உண்மைதான் சார். ம்.
இதுக்காக நான் நேரில் வரல, உங்களுக்கு ஆன்லைன் காலில் தான் சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன் நான்.
அதுக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சால் நேர்ல கொடுப்பன இருந்தாலும் கிடைச்சிருது சார்.
சூப்பர், சந்தோஷம்.
கண்டிப்பா பார்ப்போம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஓகே.